அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது நான் எழுதிய அரவம் என்கிற சிறுகதைத்தான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இது இரண்டாயிரத்தி ஏழு நெய்வேலி புத்தக கண்காட்சியில் வெளியிடப்பட்ட சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்ற கதையாகும். இந்த கதை வனத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். இப்பொழுது சிறுகதைக்குள் செல்லலாம். அரவம் சிறுகதை. பெரியசாமி பேருந்து நிலையம் வருவதற்கும் நெய்வேலி பேருந்து கிளம்புவதற்கும் சரியாக இருந்தது. அவதவதியாக ஏறி ஜன்னலோர இருக்கையை பிடித்து உட்கார்ந்ததும் தான் நிம்மதியாக இருந்தது. அவசர அவசரமாக துணிகளை திணித்து வைத்திருந்த மஞ்சள் பையை மடியில் வைத்து கொண்டான். கடைசி நிமிடம் வரை தன் தம்பியை பார்க்க செல்வது மனதிற்கு ஒப்பவே இல்லை. தான் தூக்கி வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கிய தன் தம்பியிடமே கேவலம் காசுக்காக அவனிடம் போய் நிற்பதா நினைக்கவே அவமானமாக இருந்தது. தன் மனைவியின் வற்புறுத்தலும் தன் குழந்தையின் நிலைமையையும் சேர்த்துதான் அவனை இந்த முடிவுக்கு இசை வைத்தது. பேருந்துக்காக ஓடி வந்ததில் உடம்பெல்லாம் வியர்த்திருந்தது. ஜன்னல் கண்ணாடியை திறந்து விட்டான். குளிர்ந்த காற்று முகத்தில் மோதியது. கண்ணை மூடி ரசிக்க நினைத்தான். மனம் ரசிக்க மறுத்தது. மீண்டும் மீண்டும் குழந்தையின் ஞாபகம் வர துக்கம் தொண்டையை அடைத்தது. இருபது வருட தாம்பத்தியத்தில் இறந்து இறந்து பிறந்த ஐந்து குழந்தைகளுக்கு பிறகு உயிரோடு பிறந்த குழந்தை இதுதான். போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. அப்படியிருந்தும் இப்படி ஒரு குறையோடு பிறந்திருப்பது வேதனையிலும் வேதனை. கமலாவும் பெரியசாமியும் ஆயிரம் முறை குழந்தையின் காலை தொட்டு தொட்டு பார்த்து விட்டார்கள். அழுதழுது ஓய்ந்தும் விட்டார்கள். திரும்பி இருந்த குழந்தையின் இடது காலை பரிசோதனை செய்த டாக்டர் உடனடியாக ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்றும் எப்படியும் குறைந்தது இருபதாயிரம் ரூபாய் செலவாகும் என்றும் அதற்கும் ஒரு மாத காலக்கெடு வைத்ததும் தான் இருவருக்கும் பேரிடியாய் போனது. ஜவுளிக்கடையில் குமாஸ்தாவாக பணிபுரியும் பெரியசாமிக்கு அன்றன்றைக்கு பொழுதை ஓட்டுவதே பெரிய பாடு. இதில் இவ்வளவு பெரிய தொகையை எவ்வாறு சமாளிக்க முடியும்? நினைத்து நினைத்து ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு பெருமூச்சு விட்டு கொண்டனர். கடைசியாக கமலாதான் இந்த யோசனையை கூறினாள். அதுவும் தயங்கி தயங்கிதான் கூறினாள். ஏங்க, உங்க தம்பிக்கிட்ட கேட்டு பார்க்குறீங்களா என்றதும் தான் தாமதம். வந்ததே கோபம். ஏண்டி சனியம் பிடிச்சிருக்கிறதுக்காக சாணியை திங்க சொல்றியா? அடிப்போடி பைத்தியக்காரி, அவன் நம்மளையெல்லாம் மதிப்பானடி, நடக்கிற வேலையை பாப்பையா என்று ஒரேடியாக அடக்கிவிட்டார். அட என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? இன்னைக்கு நம்ம நகையிலேருந்து நட்டுலேருந்து வீடு வாசையிலேருந்து நடுத்தருவில் நாதியத்து அம்போன்னு கிடக்கிறோமே, அது யாரால? அவனால தானே. நீங்க எல்லாத்தையும் வித்து படிக்க வைக்கலன்னா தோற இன்னைக்கு பெரிய இன்ஜினியர் ஆயிருப்பாரா? சரி, அம்புட்டு பாடுபட்டு தான் படிக்க வச்சோமே, வேலைக்கு போனானே, இந்தானே என் சம்பளம்னு ஒத்த பைசாவை கண்ணில் கட்டியிருப்பானா? இல்லை இது நாள் வரைக்கும் நாம தான் கேட்டிருப்போமா? ஏதோ அன்னைக்கு அவன் செஞ்சுட்டு வந்த காரியத்துக்கு கொஞ்சம் வேகப்பட்டு பேசிவிட்டீங்க.
அவனும் இதுதான் சாக்குன்ற மாதிரி முறைச்சிக்கிட்டு போயிட்டான். என்ன இருந்தாலும் நாம தூக்கி வளர்த்த புள்ள தானே, பாசம் இல்லாமையா போவோம். அவனும் நம்ம ஞாபகமா தான் இருப்பான். நீங்க போய் அவன் முன்னால நின்னா போதும், எல்லாம் சரியா போகும். நினைவுகளை அசை போட்டு கொண்டிருந்தவன் காற்றின் மென் வருடலில் தூங்கி போனான். என்னென்னமோ சமாதானம் கூறி பெரியசாமியை அனுப்பி வைத்து விட்டாலே ஒழிய கமலாவுக்கு மனம் கிடந்து அடித்து கொண்டுதான் இருந்தது. இவ்வளவு நாள் கழிச்சு வர்ற மனுஷனை வான்னு கூப்புறானோ இல்லை பழச மனசுல வச்சுக்கிட்டு அவமானப்படுத்தி அனுப்புறானோ நினைக்கவே பயமா இருந்தது. ரோசக்கார மனுஷன் சீன்னு ஒரு சொல் சொல்லிட்டா போதும், அந்த திசை பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டாரு. என்ன ஆகுதோ ஏதாகுதோ கிடந்து தவித்தாள். பசியால் வீறிட்டு அழுத குழந்தையை மடியில் எடுத்து வைத்து பால் கொடுத்து கொண்டே புசு புசு என சுருள் சுருளாக வளர்ந்திருந்த முடியை கோதி விட்டாள். கால் கை முளைத்த ரோஜா செண்டாய் குழந்தை. அவளையும் அறியாமல் கால்களை தடவி விட்டவளுக்கு கண்களிலிருந்து கண்ணீர் பொலபொலவென வழிந்தது. கண்களை இறுக மூடி வேதனையை விழுங்க முயன்றாள். முடியவில்லை. குளத்திலிட்ட கல்லாய் நினைவலைகள் மறுபடியும் மறுபடியும் அவளை பின்னோக்கியே இழுத்துச் சென்றது. ம் இப்பதான் இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்த மாதிரி இருக்கு. வருஷம் இருபதாச்சு. நான் வந்தப்ப செல்வம் இத்துணூண்டு பைய, தாயில்லா புள்ளையா அனாதையா தாயை தவற விட்ட கோழி குஞ்சா திரு திருன்னு முழிச்சிட்டு கிடந்துச்சு. பார்க்கவே பாவமா இருந்துச்சு. பெறாம பெத்த புள்ளைய அள்ளி மடியில தூக்கிக்கிட்டேன். பெத்த புள்ளையா கண்ணுல வச்சு வளர்த்தேன், நெஞ்சில வச்சு தாங்கினேன். செல்வத்துக்கு எட்டு வயசு இருக்கும். இளம்பிள்ளவாதம் வந்து ஆளை ஒரு சுருட்டு சுருட்டுச்சு. போகாத ஊர் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை. அதில் தான் கழுத்தில் இருந்த நகை நட்டெல்லாம் ஒவ்வொன்றா போச்சு. கடைசியாக மல்லம்பட்டி வைத்தியரால தானே அதை குணப்படுத்த முடிஞ்சுச்சு. வாரத்துக்கு ரெண்டு தரம் தொடர்ந்து மூணு வருஷத்துக்கு கெட்டு கட்டுனுட்டாரு. நாலு தவறுனாலும் கிழமை தவறுனாலும் இவர் தவற மாட்டார். தம்பியை கழுத்தில் போட்டுக்கிட்டு அஞ்சு கழு தலை விட்டு நடந்தே போய் கெட்டு கட்டிட்டு வருவார். ஒரு தவம் மாதிரியில செஞ்சாரு. அம்புட்டு வைத்தியம் பார்த்த பிறகு தானே இம்புட்டாச்சு நடக்கிறான். இப்போ அவன் நடக்கும்போது நல்லா கவனிச்சு பார்த்தாதான் லேசாக தாங்கி தாங்கி நடக்கிறதே தெரியும். அது மட்டும் இல்லை, அவங்க ஐயா சாகும்போது, இலை பெரியசாமி, உன் தம்பிய பச்சை மண்ணை விட்டுட்டு போறேன்ப்பா, எப்பாடுபட்டாவது நல்லா படிக்க வச்சு அவனையும் ஒரு ஆளை ஆக்கி விட்டுருப்பா, அனாதையை விட்டுப்படாதப்பா, கட்டாயம் அவன் பிற்காலத்தில் விழுதா நின்று தாங்குவான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு செத்தாரு. அதை சொல்லி சொல்லி ஒரே வைராக்கியமாக தம்பியை வளர்த்தாரு. பாடு பங்கத்தை பார்த்துக்கிட்டு அதை விற்று இதை விற்று அவனை படிக்க வச்சாச்சு. கடைசியாக இன்ஜினியர் படி படிக்க போகும்போது தானே வீட்டையே விற்க வேண்டியதாக போச்சு. ஏங்க குடியிருக்கிற வீட்டையும் விற்று போட்டு நம்ம எங்கெங்க போகிறது? நான் தான் கேட்டேன். நமக்கு என்னடி ரெண்டு கட்டைக்கு ஏதோ ஒன்றதுக்கு ஒட்டு தண்ணி இருந்தால் கூட போதும். நாம எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம்னு தம்பிக்கு தெரியாதா? அவன் என்ன சின்ன பிள்ளையா? அவன் என்ன விவரம் இல்லாத பையனா என்ன? நாளைக்கு அவன் ஒரு நிலைமைக்கு வந்த பிறகு நம்மளை என்ன அப்படியே அம்போன்னு தெருவுலையா விட்டுற போறான்? எனக்கு தைரியம் சொன்னாரு.
படிச்சு முடிச்சு பத்து நாள் அங்கிட்டு இங்கிட்டுன்னு அலைஞ்சிக்கிட்டு கிடந்தான். திடீர்னு ஒரு நாள் வந்து, அண்ணே எனக்கு நெய்வேலியில் வேலை கிடைச்சிருக்குன்னேன்னு சந்தோஷமா சொன்னான். இவருக்கு தலைகால புரியலை. இனிமே நமக்கு எல்லாம் நல்ல காலம்தான், கல்லா கிடந்த கடவுள் கண்ணை திறந்துட்டான், இனிமே எல்லாத்தையும் என் தம்பி பார்த்துக்கிடுவான்ட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லி சொல்லி மாஞ்சி போனாரு. டேய், நீ என்ன கனவாடா காங்கிற கனவு, அதை களைச்சி போடுறான் பாரு களைச்சின்ற மாதிரி. அந்த பையன் எவ்வளையோ ஒருத்தியை இழுத்துட்டு வந்து நிற்கான். இவருக்கு கண்ணு முன்னு தெரியாத கோபம், இன்ன பேச்சுன்னு இல்லை, கண்ட மேனைக்கு வஞ்சி புட்டாரு. என் முகத்திலே முழிக்கப்படாது போடான்ட்டாரு. கொஞ்ச நேரம் தலையை கொழிஞ்சிக்கிட்டே நின்றுட்டு இருந்தவன் படக்குன்னு பொண்டாட்டியை கூப்பிட்டுக்கிட்டு கோபமா போயிட்டான். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம இருக்கோமா செத்தாமான்னு கூட எட்டி பார்க்கல. அவன் தான் அப்படி இருக்கானே, வாக்கப்பட்ட மகராசியாச்சும் நல்லது கெட்டதுக்கு வந்து போகணும்னு நினைக்கல. இதை வாய் தவறி சொல்லிவிட்டேன். அடையேண்டி நீ வேற, குளத்துல தொலைச்சிட்டு கிணத்துல தேடின கதையா? நம்ம பயலுக்கு அறிவை காணாம், வந்தவளை குறை சொல்ல போயிட்ட. அவ்வளவு வெறுப்பு அவன் மேல. அப்படி இருந்த மனுஷனை ஒரு வழியா சமாதானம் செஞ்சு அனுப்பி வச்சாச்சு. அவரும் போயிட்டாரு. இனி ஆகிறது ஆகட்டும், தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள். பெரியசாமி நெய்வேலி வந்து சேரும்போது இரவு எட்டு மணி ஆகிவிட்டது. பேருந்து நிலையத்தில் இறங்கியவனுக்கு ஏதோ தேவலோகத்திற்குள் வந்திறங்கியது போல் இருந்தது. எங்கு பார்த்தாலும் அலங்கரிக்கப்பட்ட ஒளிப்பூக்களாய் வண்ண வண்ண விளக்குகள், ராட்சச ஊதுபத்திகளாய் புகைந்து கொண்டிருந்தன பெரிய பெரிய புகைப்போக்கிகள். விலாசத்தை விசாரித்து கொண்டு வீதிக்குள் நடந்து வந்தான். அளவாய் செய்து அடுக்கி வைத்த பெட்டிகளாய் வீடுகள் பார்ப்பதற்கு எல்லா பக்கமும் ஒரே மாதிரியாக தெரிந்தது. கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் இருந்தது. வீட்டு எண்ணை தேடி கண்டுபிடித்து கேட்டை திறந்து உள்ளே சென்றான். தீப்பெட்டி போல சிவப்பு நிற கார் ஒன்று வாசலில் நின்று கொண்டிருந்தது. தம்பி இருக்கான் போல இருக்கு என்று நினைத்தவராய் அழைப்பு மணியை அழித்துவிட்டு காத்திருந்தார். பெரியசாமிக்கு மனசு திக் திக்கென்று அடித்து கொண்டது. தம்பியின் வரவேற்பு எப்படி இருக்குமோ, பழச மனசுல வச்சுக்கிட்டு நம்மளை அவமானப்படுத்திட்டார்னா என்ன பண்றது என்ற யோசனையோடு கதவு எப்போது திறக்கும் என்ற ஆவலோடு காத்து கொண்டிருந்தார். யாரது என்று குரல் கொடுத்து கொண்டே கதவை திறந்தான் செல்வம். தாடி மீசையுடன் வாசலில் நின்று கொண்டிருந்த அண்ணனை பார்த்ததும் ஒரு நிமிடம் அதிர்ந்து பின் சுதாரித்து கொண்டவனாய், வாங்கண்ணே வாங்க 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 அண்ணே வாங்க வாங்க, அண்ணி வரல என்று கேட்டவனாய் வீட்டிற்குள் திரும்பியவன், சீதா இங்க பாரு யார் வந்திருக்கான்னு என்று குரல் கொடுத்தான். ஏதோ கை வேலையாயிருந்த சீதா ஈரக்கையை புடவையில் துடைத்து கொண்டே, வாங்கத்தான் வாங்க வாங்க என்று முகமலர வரவேற்றாள். அண்ணனும் தம்பியும் எதிரெதிர் நாற்காலியில் அமர்ந்து கொண்டனர். செல்வம் தலை குனிந்தவாறு, அண்ணி குழந்தையெல்லாம் நல்லா இருக்காங்களானே என்று கேட்டான். நீங்க எல்லாம் பெரிய மனுஷங்களாயிட்டீங்கப்பா, குழந்தை பிறந்திருக்குன்னு தாக்கல் கொடுத்து கூட பார்க்க வரணும்னு தோணலை, நாம தான் ரோசம் கெட்டு போய் வர வேண்டியிருக்கு. எந்த விதமான பதிலும் சொல்ல முடியவில்லை செல்வத்தால். சீதாவை பார்த்து சாப்பாட்டுக்கு ஏற்பாடு செய்ய உத்தரவிட்டான். தம்பி செத்த உட்காரு, சாப்பாடு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், வந்த விஷயத்தை சொல்லிடுறேன் என்றவாறு ஒன்று விடாமல் கூறி முடித்தான்.
ஆனால் ஆப்ரேஷன் மட்டும் உடனே செய்யலைன்னா பின்னாடி சிக்கல் வந்துரும்னு கண்டிஷனாக சொல்லிட்டதால தான் வேற வழி தெரியாமல் உன்னை பார்க்க வந்தேன். நீ இப்போ பணத்தை சமாளித்து கொடுத்தா கூட காத்தால கிளம்பிடுவேன். செல்வம் யோசித்தான். என்னண்ணே திடுதுப்புன்னு ராத்திரியில் வந்து நின்றுக்கிட்டு இவ்வளோ பணத்தை கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்? சிறிது நேரம் இருவருமே எதுவும் பேசவில்லை. செல்வம் தான் ஏதோ முடிவு செய்தவனாய், சரிண்ணே நீங்கள் முதல்ல சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க, முயற்சி பண்ணுறேன். அவசர அவசரமாக தொலைபேசி எடுத்து யார் யாருக்கோ போன் செய்து பணம் கேட்டு கொண்டிருந்தான். பெரியசாமிக்கு தன் கண்ணையே தன்னால் நம்ப முடியவில்லை. தம்பியை எவ்வளவு தவறாக நம்ம எண்ணிட்டோம், கமலா எவ்வளவு சரியாக புரிஞ்சு வச்சிருக்கா என்பதையும் நினைக்கும் போது அவனுக்கே வெட்கமாக இருந்தது. சீதாவையும் சும்மா சொல்லக்கூடாது, தம்பிக்கேற்ற சரியான ஜோடி, ரொம்ப அன்பாக உபசரிக்கிறா. இது எல்லாத்தையும் கமலா கிட்ட சொல்லணும். திருப்தியாக சாப்பிட்டான். தூங்குவதற்கு தனி அறையை ஒதுக்கியிருந்தார்கள். பெரிய பாரத்தை இறக்கி வைத்தவனாய் நிம்மதியாக படுக்கையில் விழுந்தான். அறைக்குள் எட்டி பார்த்த செல்வம், அண்ணே நல்லா தூங்குங்க, பணத்துக்கு தான் போறேன், எப்படியும் கிடைச்சிரும்னு நினைக்கிறேன் என்று கூறிவிட்டு வெளியே கிளம்பி சென்றான். தன் தம்பியை நினைத்து பெருமைப்பட்டு கொண்டான். நீரடிச்சு நீர் விலகாதுன்னு சொல்றது சரியாத்தானே இருக்கு. இனிமே ஒண்ணும்னா சந்தோஷமா இருக்கலாம். தம்பி பழசையெல்லாம் மனசுல வச்சுக்கலங்கிறது நினைக்கும் போதே மனசுக்கு இதமா இருக்கு. மனம் கன்றுக்குட்டியாய் துள்ளியது. ஆபரேஷன் முடிந்தது போலவும் மகன் மான்குட்டியாய் துள்ளி துள்ளி ஓடி விளையாடுவது போலவும் அதை கமலாவும் அவனும் பெருமை பொங்க ரசிப்பது போலவும் கற்பனை ரெக்கை கட்டி கொண்டு பறந்து கொண்டிருந்தது மனசு. சீக்கிரம் விடியட்டும் என்று நினைத்தவராய் கண் மூடியவனை உறக்க தேவதை மெதுவாக தன் மடியில் எடுத்து வைத்து கொண்டாள். நீண்ட நேரம் கழித்து அழைப்பு மணியின் ஓசையும் கதவு திறக்கும் சத்தமும் கேட்டதும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த பெரியசாமி சிறிது புரண்டு படுத்தார். என்னங்க இவ்வளவு நேரம்? பணம் கிடைச்சிருச்சிங்களா? கிடைக்கலன்னா என் நகை வேணும்னா கூட பேங்க்ல வச்சு கூட பணத்தை கொடுங்களேன். சீதாவுக்கு எந்த பதிலும் சொல்லாத செல்வம், சரி சரி அதெல்லாம் கிடக்கட்டும், முதல்ல அண்ணன் தூங்கிட்டாரா அதை சொல்லு என்றான் தாழ்ந்த குரலில். அவரு நல்லா அசந்து தூங்குறாரு. நான் கேட்டதுக்கு பதில சொல்லாம ஏதேதோ கேட்டுட்டு இருக்கீங்க. போன காரியம் என்னாச்சு? என்னது போன காரியமா? அடி போடி பைத்தியக்காரி, இன்னும் வெள்ளந்தியாவே இருக்கிய. பணத்துக்கு யாரு போனா? போறது மாதிரி நடிச்சேன். என்னது நடிச்சீங்களா? என்னங்க சொல்றீங்க? ஆமா, இவ்வளவு நாள் இவருக்கு தம்பி தெரியலையோ, பணம் வேணும்னா உடனே இந்த தம்பி யாவும் வந்துருச்சு. ஊர் உலகத்துல யாரும் செய்யாதே நான் செஞ்சுட்டேன். மனசுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இது ஒரு தப்பா? அதுக்கு மானம் போன மாதிரி வானத்துக்கு பூமிக்கு தையத்தக்கன்னு குதிச்சாரு. அப்பெல்லாம் இந்த தம்பி கசந்துச்சு. பணம் வேணும்னு உடனே இப்ப இனிக்குது, பாசம் பொத்துக்கிட்டு வருது, அப்படித்தானே? செல்வத்தின் பேச்சை கேட்ட சீதா அதிர்ந்துதான் போனாள். என்னங்க பேசுறீங்க நீங்க? சின்ன வயசுல இருந்து புள்ள மாதிரி வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்குனவங்களுக்கு உங்களை சத்தம் போடுறது கூட உரிமை இல்லையா? சரி, அதெல்லாம் அவரே மறந்துட்டு தானே இப்ப வந்திருக்காரு. அவரை பழி வாங்குறதுக்கு இதுவா நேரம்? நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லைங்க.
சீதா, உனக்கு ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு பணம் கேட்குறாருன்னு ஒரு தடவை நீ கொடுத்து பழக்கி விட்டேன்னு வையே, நாளைக்கு படிப்புக்கு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு புருட்டு புருட்டுன்னு இங்கே தான் வந்து நிற்பாரு. அதனால பணத்துக்காக அங்கே இங்கே அவர் முன்னாடி அலையிற மாதிரி அலைஞ்சு கடைசியாக பணம் கிடைக்கலன்னு சொன்னால் அவரும் பாவம் தம்பியும் நமக்காக அலைஞ்சான், பணம் கிடைக்கல அவன் என்ன செய்வான் அப்படின்னு திருப்தி பட்டுக்குவாரு. சரி, வந்ததுக்கு பஸ் செலவுக்கு நூறுரூவா இரநூறுவா கொடுத்து உடம்ப பத்திரமா பார்த்துங்கண்ணேன்னு அனுப்பி வச்சிடலாம், எப்படி என் ஐடியா என்று ஸ்டைலாக நடந்து காலரை தூக்கி காட்டி கொண்டான். உள்ளே நடக்கும் உரையாடல் அனைத்தையும் ஒன்று விடாமல் கேட்டுக்கொண்டிருந்த பெரியசாமிக்கு இதயத்திலே இடி இறங்கியது போல இருந்தது. ஒவ்வொரு வார்த்தையும் சம்பட்டி அடியாய் நெஞ்சை பிளந்தது. பூமி இரண்டாக பிளந்து அப்படியே உள்ளே போய்விடக்கூடாதா என்று கூட நினைத்தார். அதிர்ச்சியை தாங்க முடியவில்லை அவரால். நெஞ்சு வலிப்பது போல் இருந்தது. அப்படியே நெஞ்சை பிடித்து கொண்டார். கண்களிலிருந்து கண்ணீர் ஊற்றாக பெருக்கெடுத்தது. ஆசை ஆசையா தூக்கி வளர்த்த தம்பியா இப்படி பேசுறது? நம்ம முன்னாடி இப்படி நடிச்சிட்டானே, படிச்சவன்ல, அதான் நன்றி கெட்ட பையன். ச்சே, எவ்வளவு நம்பிக்கையா கமலா அனுப்பி வச்சா, இவன் இப்படியெல்லாம் இருக்கான்னு தெரிஞ்சு உசுரையே விட்டுருவாளே. அவ்வளவு வேதனையிலும் சீதாவை நினைக்கும் போது சற்று ஆறுதலாக இருந்தது. யார் வீட்டு பிள்ளையோ, அதுக்கு இருக்கிற கரிசனை கூட இவனுக்கு இல்லாம போச்சே. ஆசையா அணைக்கிற மாதிரி அணைச்சி அடி வயிற்றுல குத்திட்டானே, ச்சே, விடிஞ்சா இவன் முகத்துல எப்படி முழிக்கிறது என்றெல்லாம் யோசித்தவர் ஒரு வழியாக மனதை திடப்படுத்தி கொண்டார். வேதனைகளை எல்லாம் விழுங்கியது போல் கண்கள் இரண்டையும் துடைத்து கொண்டார். டேய், அந்த காலத்திலேயே எந்த வைத்திய வசதியும் இல்லாப்பயே உன்னைய கஷ்டப்பட்டு காப்பாத்திட்டேன். என் வயிற்றுல பிறந்த பிள்ளையா விட்டுருவேன்? உன் முன்னாடியே அவன் காலை குணப்படுத்தி உன்னை விட பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சு பெரிய ஆளை காமிக்கல, என் பேரை மாத்திக்கிறான்டா என்று வாய்விட்டே சபதம் எடுத்துக்கொண்டவர் விடுவதற்காக கூட காத்திருக்கவில்லை. நன்றி, வணக்கம்.